சொற்கள் சொல்லலாம் என்று நினைக்கிறேன். பொதுவாக என்னுடைய உரைகள் எல்லாமே ஒரு வகையான தனிப்பட்ட உரையாடல்களாக அமைவதுதான் வழக்கம். நண்பர்களே, 1986 வாக்கில் என்னுடைய பெற்றோருடைய தற்கொலைக்கு பிறகு கடுமையான உள சிக்கலுக்கும் உளச்சோர்வுக்கும் ஆளாகி காற்றில் பறக்கும் ஒரு சருகு போல சுழன்று கொண்டிருந்த ஒரு காலகட்டத்தில் மிகுந்த தற்செயலாக எனக்கு அஜ்மீர் தர்காவுடன் ஒரு உறவு ஏற்பட்டது. இன்று வரைக்கும் என்னை வழிநடத்தக்கூடிய ஒரு ஒளியாக அது இருந்து வருகிறது. நண்பர்கள் அனைவருக்கும் தெரியும், என்னை தெரிந்த அனைவருக்குமே தெரியும். 25 ஆண்டுகளாக அதை பற்றி நிறையவே எழுதியிருக்கிறேன். பலமுறை அங்கு செல்வது உண்டு. அங்குள்ள எல்லா சடங்குகளையும் முறையாக செய்து வரக்கூடியவன் நான். என்னுடைய குடும்பமே அந்த வழியில் நெடுந்தூரம் சென்றுள்ளது. என்னுடைய மகன் இங்கே இருக்கிறான். என்னுடைய மகன் அஜிதன் அஜ்மீர் தர்காவை மையமாக கொண்டு தமிழின் முதல் இஸ்லாமிக்கேட் நாவல் என்று கொள்ளூர் நதீம் அவர்கள் சொன்ன அல் கிசா என்ற ஒரு நாவலை அவன் எழுதியிருக்கிறார். 1999இல் என்னுடைய நெருங்கிய நண்பர் ஒருவர் என்னுடைய நூல்களை பற்றி என்னோட உரையாடும் போது அன்றைய இஸ்லாமிய போக்குகள் சிலவற்றை எனக்கு அறிமுகம் செய்தார். அப்போது என்னுடைய இந்த நம்பிக்கை அல்லது என்னுடைய இந்த வழி மிக கடுமையாக அவரால் நிராகரிக்கப்பட்டது. அது எனக்கு பெரிய உளச்சோர்வை உருவாக்கியது. நான் என்னை இஸ்லாமியன் என்று உணர்வதில்லை, ஆனால் எனக்கு அங்கிருந்து கிடைப்பதற்கு ஒரு குரல் இருக்கிறது, ஒரு வழி இருக்கிறது, எனக்கு ஒரு இடம் இருக்கிறது. அது நிராகரிக்கப்படும் போது ஒரு பெரு சோர்வு நான் அடைந்தேன். அந்த காலகட்டத்தில் தான் சொல் புதிது ஆசிரியர் சதகத்துல்லா ஹசனி அவர்கள் எனக்கு அறிமுகமாகிறார். நானும் என்னுடைய மனைவி என்னுடைய நண்பருடன் இணைந்து சொல் புதிது என்ற ஒரு இதழை நடத்தி கொண்டிருந்தோம். அந்த இதழில் ஒரு கட்டத்தில் சதகத்துல்லா ஹசனி அவர்கள் சேர்ந்து கொண்டு அவர் அதற்கு ஆசிரியர் பொறுப்பை ஏற்றார். அப்போது அவருடனான உரையாடலில் நான் இந்த விஷயத்தை அவர்கிட்ட சொன்னேன். இந்த வகையான ஒரு நிராகரிப்பு தொனி இன்று உருவாகி வருகிறது, இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க கேட்டேன். அல்ல, அது ஒரு குரல் தான், அது இஸ்லாமின் குரல் அல்ல. நீங்க மௌலானா வதீதி கான் அவர்களை படிக்கணும், அவருடைய குரல் தான் இஸ்லாமுடைய குரல், இன்றைய இஸ்லாமிய குரல் என்று சொன்னார். அப்படிதான் இந்த ஆளுமை, இந்த பேராசான் எனக்கு அறிமுகமாகிறார். நண்பர்களே, தமிழில் ஒரு பொது பத்திரிகையில் வதீதி கான் அவருடைய முதல் கட்டுரை வெளியானது 2001 நாங்கள் நடத்திய சொல் புதிது இதழிலே தான்.
அதன் பிறகு தொடர்ந்து வேறு சில கட்டுரைகளையும் வெளியிட்டிருக்கிறோம். அதன் பிறகு சொல்வது நின்று போய்விட்டது. மௌலானா அவர்கள் இப்போது என்னுடைய தொடர்பில் தான் இருக்கிறார். அதன் பிறகு நான் நீண்ட தொலைவு இங்கு வந்து சேர்ந்திருக்கிறேன். இன்று 2002க்கு பிறகு முழுமை அறிவு என்ற பெயரில் ஒரு அறிவியக்கம் ஒன்றை தொடங்கி அதன் வழியாக எல்லா மதம் சார்ந்த கருத்துக்களையும் கற்பிக்கக்கூடிய வகுப்புகளை நடத்தி வருகிறோம். இதில் எல்லா மாணவர்களும் அமர்ந்து கற்கக்கூடியவர்கள். அதில் இஸ்லாமிய சூஃபி வகுப்புகளை நிஷா மன்சூர் அவர்களும் உருது மற்றும் சூஃபி மரபை காதிரி அவர்களும் நடத்தி வருகிறார்கள். பெரும்பாலும் இந்து கிறிஸ்தவ மாணவர்கள் அடங்கிய அவையில் இந்த வகுப்புகள் நடந்து வருகின்றன. ஒரு வகையிலே 2001 சதக்கத்துல்லா ஹசனியிடமிருந்து எனக்கு கிடைத்த வௌதீது கான் அவருடைய செய்தி தான் இப்போது ஒரு செயலாக மாறி இருக்கிறது என்று சொல்லலாம். நண்பர்களே, இந்த நூல், இந்த குர்ஆன் விரிவுரை நான் இன்னும் படிக்கவில்லை, இன்றுதான் வெளியாகிறது. இது எனக்கு பிரியத்துக்கு ஒரு நூலாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். இந்த நூலினுடைய செய்தியை வெவ்வேறு கட்டுரைகள் வழியாக மௌலானா அவர்கள் தொடர்ந்து எழுதி வந்திருக்கிறார்கள். குறிப்பாக ஆங்கிலம் படிக்கக்கூடியவர்கள் அவருடைய கட்டுரைகள் நிறைய பார்த்திருக்கலாம். அவரே ஆங்கிலத்தில் நிறைய எழுதக்கூடியவர். அவருடைய உருது அளவிற்கே அவருடைய ஆங்கிலமும் தனித்தன்மை கொண்டது. ஸ்டைலைஸ்ட்னு சொல்லுவாங்க, ஒரு அழகிய நடை கொண்ட அது. வெறும் நடை அழகுக்காக அவரை படிக்கக்கூடிய வாசகர்கள் நிறைய பேர் உண்டு. ஆங்கில இதழ்களிலே அவருக்கு நிறைய வாசகர்கள் உண்டு. அவரை நான் படிக்கும்போது இந்த மேடையில், இது ஒரு விரிவுரை அல்ல, ஒரு சுருக்கமான அறிமுறை தான். இந்த மேடையில ஒரு வார்த்தையோடு அவர் என்னை தொடர்பு கொள்கிறார். பெரும்பாலும் அவருடைய கட்டுரைகள் அனைத்திலையுமே திரும்ப திரும்ப வரக்கூடிய வரி என்பது பீஸ் என்பது. பீஸ் என்பது. அப்போ ஒரு கட்டுரையில ஒரு வரி நான் அதை கோட் பண்ணியிருக்கிறேன். நீதி என்பது அமைதி என்பதாக விளையாவிட்டால் அது நீதி அல்ல. நீதி அமைதியை கொண்டு வரவில்லை என்றால் அது அநீதி தான், நீதி அல்ல. இந்த வரி என்னை நெடுங்காலம் கொந்தளிக்க வைத்த ஒரு வரி. நான் பின்தொடர் நிழலின் குரல் என்ற ஒரு நாவல் எழுதியிருக்கிறேன். சோவியத் ரஷ்யாவில் நிகழ்ந்த கம்யூனிச சோதனைகளை பற்றிய ஒரு பெரிய நாவல் அது. அந்த நாவல் எழுதும்போது இந்த வரி என் கூடவே இருந்தது. மொத்த விளைவாக அமைதி அறுவடை செய்யப்படாவிட்டால் விதைக்கப்பட்டது நீதி அல்ல. அப்ப நமக்கு எல்லாருக்கும் நீதி என்பது ஏதோ வகையில ரத்தத்தில் நனைந்து வரும். நீதி என்பது ஒரு வகையான வன்முறை வழியாக விளையும். வன்முறைக்கு இடையான எதிர் வன்முறை வழியாக நீதி விளையும் என்கிற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. அந்த நம்பிக்கையில தான் நம்ம சினிமா படங்களை எடுத்துட்டு இருக்கோம். ஆனா மௌலானா அவருடைய இந்த வரி, அமைதி என விளையாவிட்டால், அமைதி என வராவிட்டால் அது நீதி அல்ல என்பது திரும்ப திரும்ப மெடிடேட் பண்ண வேண்டிய ஒரு வரி. அதை யோசிக்க யோசிக்க நம்முடைய ஒட்டுமொத்த நம்முடைய ஸ்பிரிச்சுவாலிட்டியை ரீடிஃபைன் பண்ண வேண்டிய, நம்முடைய ஆன்மீகத்தை நாம் மறுவரையறை செய்ய வேண்டியிருக்கும். அதாவது திரும்ப திரும்ப மதம் என்பது ஒரு கண்டிப்பான தந்தையாக உருவகிக்கக்கூடிய ஒரு மனநிலை சென்ற நூற்றாண்டு வரைக்கும் நமக்கு இருந்தது. சென்ற நூற்றாண்டு வரைக்கும் உலகம் முழுக்க இனக்குழு சண்டைகள், போர்கள்னு ஒரு உலகம் இருந்தது. அன்று ஒரு வேளை அந்த கண்டிப்பு தேவைப்பட்டிருக்கலாம். ஒரு கண்டிப்பான தந்தை, கையில குச்சியோடு இருக்கக்கூடிய தந்தை, அவருடைய காலடி ஓசையை நமக்கு அச்சமூட்ட வேண்டும். மௌலானா அவர்கள் ஒரு கட்டுரையில சொல்கிறார், மதம் என்பது ஒரு தாய் போல இருக்க வேண்டும். அது எனக்கு ரொம்ப முக்கியமான ஒரு வரி. ஆனால் என்னுடைய வீட்டில் என்னுடைய அம்மா எனக்கு நினைவுபடுகிறார். என்னோட வீட்டில் எப்போ பார்த்தாலும் 22 23 குழந்தை இருக்கும். ஏன்னா ஊரில் உள்ள எல்லா வேலைக்கு வர பெண்களும் குழந்தைங்க விட்டு விட்டு போயிடுவாங்க. எங்கள் அம்மாவோட இடுப்பில் ஏதோ ஒரு கைக்குழந்தை இல்லாமல் நான் ஞாபகமே வர்றதில்லை. அவர் இறந்து போய் இத்தனை ஆண்டுகளில் 40 ஆண்டுகளுக்கு மேல் ஆகிறது. தொடர்ந்து என்னுடைய கனவுகளை வரும்போதெல்லாம் யாரோ ஒரு குழந்தை அவங்க இடுப்பில் இருக்கும், ஏதோ ஒரு குழந்தை இருக்கு. அந்த குழந்தையெல்லாம் இன்னைக்கு 50 வயசு 40 வயசு ஆயிருக்கலாம். அப்போ ஒரு அம்மா என்பவளுக்கு பேதமற்ற அணைக்கும் தன்மை உண்டு. இன்னாருடைய குழந்தை தன் குழந்தை என்று இல்லாத அணைக்கக்கூடிய ஒரு பேரன்மை ஒன்று இருக்கு. அப்படி ஒரு மதத்தை உருவகம் பண்ணக்கூடிய ஒரு தரிசனம் மௌலானா அவர்களுடைய எழுத்துக்களில் இருக்கு. பிறர் அல்லாத, பிரிது அல்லாத ஒரு தரிசனம். அதான் மூன்றாவதாக அவருடைய பார்வையை பற்றி நான் சொல்ல வேண்டிய விஷயம். மிகச் சுருக்கமாக தான் இந்த உரையில சொல்றேன். ஆனா இதை நீங்க யோசித்து பார்க்கணும். அதாவது நீங்க செல்ஃப் என்பதை, நான் என்பதை, நம் தரப்பு என்பதை எப்படி வரையறுத்துக் கொள்கிறீர்கள்? உங்க தரப்பிலிருந்து வரையறுத்துக் கொள்கிறீர்களா? உங்கள் அல்லாத மற்றவருடைய பார்வையில் நீங்கள் உங்களை வரையறுத்துக் கொள்கிறீர்கள்? பெரும்பாலும் நீங்க உங்களை பற்றின உங்களுடைய வரையறை என்பது அதர்ஸ் உருவாக்குறது, அல்லது வேறு ஒருவருக்கு காட்டும் பொருட்டு நீங்க உருவாக்குறது, அல்லது வேறு ஆட்கள் உருவாக்கி உங்களுக்கு அளிக்கிறது. உங்க ஊர்லயே உங்க பர்சனாலிட்டி என்பது ஊர்க்காரங்க சொல்றது, பக்கத்து வீட்டுக்காரங்க சொல்றது. அதுபோல மதம் சார்ந்த அடையாளமும் எதிர் மதம் சார்ந்த ஒரு தன்மையிலிருந்து உருவாகிறது. நான் அது அல்ல, நான் அவங்க அல்ல, நான் இவங்களை போல அல்ல, நான் வேற. இதுல இருக்கிறது நான் பத்தின வரையறை அல்ல, அதிலிருந்து வேறுபடுத்திக் கொள்ளக்கூடிய வரையறை.
மௌலானா வாதித் கான் அவர்கள் ஒரு 7-8 கட்டுரைகளில், குறிப்பாக அவுட்லுக் இதழில் வந்து ஒரு முக்கியமான கட்டுரையில சொல்கிறார், முழுக்க முழுக்க வேற ஆட்களே இல்லை என்று எடுத்துக்கொண்டு எனக்கு ஒரு வரையறை நான் உருவாக்கி கொள்ள முடியும்னா அதுதான் சரியான வரையறை. என் தரப்பிலிருந்து நான் இதுதான், இனி யார் எப்படி இருந்தாலும் நான் இப்படித்தான், எந்த தருணத்திலும் நான் இப்படித்தான், இதுதான் செல்ஃப் டிஃபைன். இப்படி ஒரு வரையறையை இஸ்லாமியர்கள் உருவாக்கி கொள்ள வேண்டும், உலகளாக உருவாக்கி கொள்ள வேண்டும் என்று குரல் கொடுத்த முக்கியமான ஒரு ஆளுமை அவர். நம்முடைய காலகட்டத்திலே நம்முடைய மனநிலை எதிர்மறைத்தன்மையை நோக்கி ஈர்க்கப்படுகிறது. அதற்கு காரணம் என்பது செய்தி தான். செய்தி வழியாகத்தான் நாம் உண்மை விஷயங்களை தெரிந்து கொள்கிறோம். செய்தி என்பது எப்போதும் எதிர்மறையாகத்தான் இருக்கும். தினத்தந்தியில் கூட எல்லா செய்தியுமே நெகட்டிவ் செய்திகள், விபத்துகள், கொலைகள், சாத்தியம் ஆன நெகட்டிவிட்டி எல்லாமே ஒரு பத்திரிகையில் இருக்கு. ஒவ்வொரு நாளும் காலையில ஒரு கப் காப்பியோட நம்ம நெகட்டிவிட்டியை தான் பருகி கொண்டிருக்கோம். ஃபேஸ்புக்கோ எதுவாக இருந்தாலும் எதிர்மறைத்தன்மை தான். அதுதான் நமக்கு கவனத்தை கவருது. நம்ம ஒரு பஸ்ஸில் போகும்போது ஒரு விபத்துனா எந்திரிச்சு பார்த்துருவோம், ஒரு டெட் பாடி கிடக்குன்னா எந்திரிச்சு பார்த்துருவோம். நம்முடைய இந்த கியூரியாசிட்டி அடிப்படையில் தான் செய்தி உருவாக்கப்படுது. எப்போ செய்தி வணிகமாகுதோ, எப்போ செய்தி ஒரு தொழிலாக மாறுதோ, அப்பவே செய்தி என்பது முழுக்க முழுக்க எதிர்மறைத்தன்மை கொண்டதாக. ஆகவே செய்தி வழியாக நமக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை பேருமே எதிர்மறை ஆளுமைகளாக இருக்காங்க. யார் நியூஸ்ல அடிபடுறாங்களோ அவங்க எல்லாருமே பர்சனாலிட்டியா பார்த்தீங்கன்னா எதிர்மறையான ஆட்கள், நெகட்டிவிட்டியை உருவாக்கக்கூடிய ஆட்கள், கசப்புகளை, வெறுப்புகளை, நான் பிறர் என்ற வேறுபாடை உருவாக்கக்கூடியவர்களாக. எப்போ செய்தி வலுவடைந்து வலுவடைந்து ஒரு பெரிய சந்தை தன்மை அடைகிறதோ, இன்னும் சொல்ல போனால் 1930, 40, 50 செய்தி பெரு வணிகமாக ஆகுது, பெரிய பிசினஸ் ஆகுது. அதுக்கு பிறகு உலகம் முழுக்க நெகட்டிவ் பர்சனாலிட்டிஸ் தான் தலைமை பொறுப்புக்கு வந்திருக்கிறாங்க. அந்த மாதிரியான சூழல்ல மௌலானா வாதித் கான் போன்ற ஒருவர் செய்திகள் வழியாக நமக்கு வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அவரை பற்றி தினத்தந்தியிலோ ஹிந்துலையோ நியூஸ் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அவர் எங்கேயாவது போய் ஏதாவது அதிரடியா பண்ணாலும் வழியா செய்திக்கு செய்தி மதிப்பு கிடையாதுல்ல. அவர் ஒரு கட்டுரை யாராவது போடுவாங்களா? அவரை பற்றி ஒரு செய்தியை போடுவாங்களா? அப்போ இந்த மாதிரியான பாசிட்டிவ் பர்சனாலிட்டிஸை நாம தேடி போய் கண்டடைய வேண்டியது. நம்முடைய காலகட்டம் முழுக்க எதிர்மறை குரலில் பேசக்கூடியவங்களை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். நம்முடைய இந்த நெகட்டிவிட்டி வேணுமா இல்லை அந்த நெகட்டிவிட்டி வேணுமாங்கிற சாய்ஸ் தான் கொடுக்கப்படுது. அப்போ முழுக்க முழுக்க சாத்வீகமான குரலில் பேசியவர், முழுக்க முழுக்க நேர்நிலையான குரலில் பேசியவர், வரலாற்றை நோக்கி அமைதியின் குரலில் பேசிய ஒரு பெரிய பர்சனாலிட்டி நமக்கு இந்த மாதிரி அறிஞர்களின் மொழிபெயர்ப்புகள் வழியாக மட்டும்தான் வந்து சேர முடியும். நம்முடைய உள்ள இருக்கக்கூடிய நன்மை நோக்கிய ஒரு தேடல் நமக்கு இருக்கும்.
இயல்பாக தீமை நோக்கிய எதிர்மறைத்தன்மை நோக்கிய ஒரு பரபரப்பு நமக்கு இருந்தாலும் அதுக்கு அடியில நன்மை நோக்கிய ஒரு தேடல் நமக்கு இருக்கும். அதை கொண்டு நாம் சென்றடைய வேண்டிய ஒரு புள்ளி என்று வஹீத் கான் போன்றவர்களை சொல்ல வேண்டும். அவர்களை நோக்கி நம் அனைவரையும் வழிநடத்தக்கூடிய பொறுப்பு இந்த மாதிரியான மொழிபெயர்ப்புகளுக்கு உண்டு நான் நினைக்கிறேன். நண்பர் காதிரி அவர்கள் இந்த விழாவுக்கு அழைத்த போது இந்த உரையை ஆற்றுவதற்கான என்னுடைய தகுதியாக நான் நினைத்தது இது ஒன்றுதான். அவரிடமிருந்து ஒரு சிறு துளியேனும் இந்த நம்பிக்கையை, நேர்நிலைத்தன்மையை பிடிவாதமாக கடைசி வரைக்கும் முன்வைத்து விடலாம் என்கிற ஒரு உறுதிப்பாடை பெற்றுக் கொண்டிருக்கிறேன். அதன் பொருட்டு அவருக்கு உலகம் முழுக்க இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான மாணவர்களில் ஒரு கடைநிலையை சேர்ந்த ஒரு மாணவன் என்று நான் என்னை சொல்லிக்கொள்ள முடியும். ஆகவேதான் இந்த உரை அவர் பொருட்டு ஆற்றுவது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. பெருமதிப்புக்குரிய சையத் ரஃபீக் பாஷா அவர்கள் இந்த நூலை மொழியாக்கம் செய்திருக்கிறார். இது குர்ஆனுடைய ஒரு விரிவுரை அல்லது தெளிவுரை. பழங்காசு அவர்கள், சீனிவாசன் அவர்கள் இங்கு குர்ஆன் மொழிபெயர்ப்புடைய ஒரு பட்டியலை கொடுத்திருக்கிறார். ஏறத்தாழ 31 நூல்கள் இதற்கு முன் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கின்றன. இதிலே அபி அவர்களுடைய மொழிபெயர்ப்பு இல்லை என்று நினைக்கிறேன். அதை சேர்த்தால் 32 33 மொழிபெயர்ப்புகள் இருக்கலாம். 1949 முதல் சீராக குர்ஆன் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு மொழிபெயர்ப்புக்கு ஒரு தேவை இருக்கிறது. நான் அபி அவர்களிடம் கேட்டேன், இந்த புதிய ஒரு மொழிபெயர்ப்புக்கான தேவை என்ன என்று. அவர் சொன்னார், அரபு வார்த்தைகள் அவற்றுக்கு சாத்தியமான தமிழ் இருக்கக்கூடிய ஒரு மொழிபெயர்ப்பு ஒரு அர்த்தத்தை கொடுத்தா மொழிபெயர்க்கப்பட்டன. ஆனால் அந்த சாத்தியமானதில் எது சிறந்தது எது பொருத்தமானது கண்டுபிடித்து இன்னொரு மொழிபெயர்ப்பை செய்ய வேண்டியது. குறிப்பாக அடைப்பு குறிப்புகள் அதனுடைய அதர் பாசிபிலிட்டிஸ் மாற்று வாய்ப்புகளை கொடுத்து மொழிபெயர்க்கும் போது தான் சரியாக வருகிறது. அதிகமான அடைப்புக்குறிகள் கொண்ட ஒரு மொழிபெயர்ப்பு இன்னும் கவித்துவமான ஒரு மொழிபெயர்ப்புக்கான ஒரு முயற்சி என்று அவர் சொன்னார். அவர் தொடர்ந்து மொழிபெயர்ப்புகள் வந்து கொண்டிருக்கின்றன. அந்த மொழிபெயர்ப்புக்கு மேல் இந்த உரை ஏன் தேவைப்படுகிறது? எளிமையா சொன்ன போல ஒரு நூல் தமிழிலே கிடைக்கிறதே, படிக்க வேண்டியதானே, ஏன் அதுக்கு மொழிபெயர்ப்பு தேவைப்படுகிறது? ஏன் அதுக்கு மேல் உரை தேவைப்படுகிறது? அது முக்கியமான கேள்வி. எல்லா மூல நூல்களுக்கும் உரைகள் தேவைப்படும். உரை தேவைப்படுவது அந்த நூலின் குறைபாடுனால, நம்முடைய குறைபாடு, நாம் வாசகர்களுடைய குறைபாடுனால். ஏனென்றால் மூல நூல்கள் அழிவில்லாத என்றும் உள்ள விவேகத்தை, மெய் ஞானத்தை சொல்லக்கூடியவை. அவை மாறுவதில்லை. அவற்றுக்கு எந்த வகையான குறைபாடுகள் எப்போது இருப்பதில்லை. அவை மலைகளைப் போல, அது அங்கதான் இருக்கும்.
லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ஆண்டு அங்கதான் இருக்கும். நாம ஒரு 60, 70, 80, 90 வருஷம் இங்க வாழ்ந்து குமிழிகள் போல உடைஞ்சிட்டே இருக்கோம். நாம காலத்திற்கும் இடத்திற்கும் கட்டுப்பட்டவர். நம்முடைய சிந்தனை நாம் வாழும் காலம், நாம் வாழும் சூழலுக்கு கட்டுப்பட்டது. இந்த கால இடத்தில் இருந்து கொண்டு நாம் அந்த மலைகளுக்கு ஒரு அர்த்தத்தை கொடுத்து கொண்டிருக்கோம். நம்முடைய காலம் இடமும் மாறும்போது நம்முடைய பார்வையை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டியிருக்கு. நம்முடைய முன்னோர் 100 ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்த நம்முடைய முன்னோர் அவர்கள் வாழ்ந்து அவர்கள் திகழ்ந்த ஒரு சூழல் இருந்து கொண்டு ஒரு அர்த்தத்தை எடுத்திருப்பார். அது அவர்களுக்கு பொருத்தமாக கூட இருந்திருக்கலாம். ஆனால் நாம வேற இடத்துல இருக்கோம். நாம் எளிய மனிதர்கள், நாம் காலத்திற்கும் இந்த இடத்திற்கும் கட்டுப்பட்டார். ஸ்தலகால பரிணாமம் என்று சம்ஸ்கிருதத்தில் சொல்வார்கள், அது கொண்டவர். அந்த ஸ்தலகால பரிணாமத்திற்கு ஏற்ப ஒரு நூலை மறுபடியும் பெற்றுக் கொள்வதற்காகத்தான் விரிவுரைகள், உரைகள் தேவைப்படுகின்றன. நண்பர்களே, ஃபூகோ பெண்டுலம் என்று ஒன்று உண்டு. அது ஃபூகோ என்கிற ஒரு பெரிய அறிவியல் அறிஞர் கண்டுபிடித்தது ஒரு பெரிய ஊசல். அது ஆஸ்திரியாவில் ஒரு அருங்காட்சியகத்தில் ஏறத்தாழ 300 அடி நீளமுள்ள அந்த ஊசல் இருக்குது. கண்ணால பார்க்கலாம். அவ்வளோ பெருசாக இருந்தால் அந்த விந்தையை நீங்கள் கண்ணால பார்க்க முடியும். அது ஒரு புள்ளியிலிருந்து தொங்க விடப்பட்ட ஒரு குண்டு தான். அது ஆட்ட விடப்பட்டு ஆடிக்கிட்டே இருக்கும், அவ்வளவுதான். ஆனா தரை கீழே ஒரு வட்டம் வரையப்பட்டிருக்கு. அதுல நுணுக்கமான பாகைகள் இருக்கும். நீங்க பார்த்துட்டே இருந்தீங்கன்னா அந்த குண்டு ஆடிட்டே இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமா அது ஆடுற கோணம் மாறுறது தெரியும். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் இப்படி ஆடிட்டு இருந்தது இப்படி ஆடி இருக்கும், அப்புறம் இப்படி ஆகும், அப்புறம் இப்படி ஆகும். முழு வட்டமும் சுத்தி அந்த குண்டு மாறும். அறிவியல் படி அந்த குண்டு மாறவே இல்லை. அந்த குண்டு அதே மாதிரி தான் ஆடிட்டு இருக்கு. பூமி தான் சுத்திக்கிட்டு இருக்கு. பூமி சுற்றுவதை கண்ணால் பார்ப்பதற்கான ஒரு வாய்ப்பாக, நிரூபிப்பதற்கான வாய்ப்பாக பூக்கோ உருவாக்குறது அந்த பெண்டுலம். மூல நூல்கள் அந்த பெண்டுலத்தை போல அவை இன்றைக்கு அப்படியே தான் இருக்கும். பூமி சுற்றி கொண்டிருக்கிறது, நாம் பூமியோடு கட்டப்படுகிறோம். புதிய வாழ்க்கை, புதிய சூழல் வந்திருக்கிறது. அதற்கேற்ப இன்றைக்கு தேவையான ஒரு தரிசனத்தை முன்வைத்து குர்ஆனை பார்க்கக்கூடிய ஒரு பார்வை. மலை அங்குதான் இருக்கிறது. நின்றிருந்த இடத்தை சற்றே மாற்றி வேறொரு பார்வையை நமக்கு அளிக்கிறார் மௌலானா வாதித் கான் அவர்கள். அந்த பேராசானி நினைவை வணங்கி இத்தருணத்தில் உரையை நிறைவு செய்கிறேன். வணக்கம்.